குரோம்பேட்டையில் நடைபெற்ற இந்து திராவிட மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் திமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகள் அதிகரிக்கப்பட்டு தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது என நிறுவனர் ரமேஷ் பாபுஜி குற்றச்சாட்டு. சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் மற்றும் செயற்குழு கூட்டம் நிறுவனரும் தேசிய தலைவருமான ரமேஷ் பாபுஜி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இந்து புரட்சி முன்னணி நிறுவனர் சந்திரகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் பேசிய நிறுவனர் ரமேஷ் பாபுஜி பேசுகையில், இந்து சுவாமியான ஐயப்பனை இழிவாக பாடிய இசைவாணியை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என பல்வேறு கருத்துக்கள் கூறி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் இந்து திராவிட மக்கள் கட்சி மாநில, மாவட்ட, பகுதி கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தேசிய தலைவர் ரமேஷ் பாபுஜி பேசுகையில், பல்லாவரத்தில் குடிநீரால் பாதிக்கப்பட்டு மூன்று பேர் உயிரிழந்தனர். அவர்களுக்கு தமிழக அரசு ஒரு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை உட்பட ஒன்பது தீர்மானங்கள் எனவும், ஆந்திர மாநிலத்தில் வக்ஃப் வாரியத்தை நீக்கியதைப் போல் தமிழக அரசு வக்ஃப் வாரியத்தை நீக்க வேண்டும், இந்து கடவுளான ஐயப்பனை இழிவாக பாடிய இசைவாணியை கைது செய்ய கோரி வள்ளுவர் கோட்டத்தில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி இந்து திராவிட மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்தார்.
ஓம் காளி, ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இந்து என்று சொல்லுவோம், இந்து என்று சொல்லுவோம், இந்து என்று சொல்லுவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வாங்க வாங்க, டாக்டர் ரமேஷ் பாபுஜி வாங்க.
இன்றைய தினம் மாநில பொதுக்குழு செயற்குழு குரோம்பேட்டையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநிலம் முழுவதும் இருந்து அனைத்து மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய மாநில தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ரமேஷ் பாபு ஆகிய என்னை மீண்டும் தமிழகத்தினுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுத்தனர். இந்த மாநில பொதுக்குழுவிலே தமிழக அரசிற்கு ஒரு ஒன்பது தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றி கோரிக்கையாக வைத்துள்ளோம். கண்டனத்தையும் இந்த அரசுக்கு தெரிவித்துள்ளோம். தமிழக அரசினுடைய ஆட்சியினுடைய அவல நிலையினாக தாம்பரம் மாநகராட்சியிலே பல்லவபுர நகரத்தினுடைய பகுதியில் குடிநீரிலே கழிவுநீர் கலந்து மூன்று பேர் இறந்து உள்ளனர். இருபத்தைந்து பேர் இந்த குரோம்பேட்டை மருத்துவமனையிலிருந்து இன்று வீடு திரும்பியுள்ளனர். இன்னும் பல பேர் சென்னை இரண்டு ஆஸ் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களையெல்லாம் இந்த அரசு கூர்ந்து கவனித்து காப்பாற்ற வேண்டும். இறந்தவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் அந்த குடும்பத்திற்கு அளிக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு இங்கு கோரிக்கையாக வைக்கிறோம். இது போன்ற சீரழிவான அரசை நடத்துவதற்கு தமிழக அரசை எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆந்திராவிலே வக்போர்டு முழுவதுமாக கலைக்கப்பட்டுள்ளது. அதே போன்ற செயல்திறனை இந்த தமிழக அரசு வக்போர்டு வாரியத்தை கலைக்க வேண்டும். இந்த வக்போர்டு நிறுவனத்தினால் தமிழகத்திலே திருச்சி மட்டுமல்ல, ஈரோடு பல மாவட்டங்களிலே மக்கள் அவதிப்படுகின்றனர். வக்போர்டு வாரியத்தை இந்த அரசு கலைக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். பெஞ்சால் புயல் தமிழகத்திலே தென் மாவட்டங்களிலே மிகவும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மக்களையெல்லாம் இந்த தமிழக அரசினுடைய முதல்வர், துணை முதல்வர் சுற்றுப்பயணம் செய்து அவர்களுக்கு நிவாரணம் செய்ய வேண்டும். மத்திய அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசின் மீது குறை கூறிக்கொண்டு தமிழக அரசு தமிழக மக்களுக்கு நிவார நிவாரணம் செய்யாமல் காலம் கடத்தக்கூடாது. இதனை உடனடியாக செய்ய வேண்டும். அரசு மழைக்கு முன்பாக நாங்கள் அனைத்தும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டுள்ளனர். நீங்கள் இந்த பிஸ்கெட் வழங்குவது, போட்டை எடுத்துக்கொண்டு தண்ணீரிலே மிதந்து செல்வது இதுவல்ல பாதுகாப்பு. முன்னெச்சரிக்கையாக நதிகளை எல்லாம் தூர்வாரி நீரானது நேராக கடலிலே கலக்கக்கூடிய செயலை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த அரசு எடுத்திருக்க வேண்டும். இந்த அரசுக்கு புயலினுடைய சீற்றத்தை கவனத்திலே கொள்ளாமல் இருந்ததுக்கு கண்டனத்தை எங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு கடந்த பத்து ஆண்டுகளாக கல்லூரியிலே உதவி பேராசிரியர் பணி நிரப்பப்படாமல் உள்ளது. தரமான கல்வி வழங்காமல் மாணவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. உடனடியாக பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். தமிழக அரசு தேர்தல் நேரத்திலே வாக்களித்த எந்த விஷயத்தையும் சரியாக செய்யவில்லை. மதுவிலக்கை பூரணமாக கொண்டு வருவோம் என்று முதல் கோரிக்கையாக நீங்கள் வைத்தீர்கள். இதுவரை மதுவிலக்கை நீங்கள் எந்த வேளையிலும் குறைக்கவும் இல்லை, கூடிக்கொண்டே இருக்கின்றது. மதுவிலக்கை பூரணமாக அமல்படுத்த வேண்டும். தமிழகத்திலே கல் இறக்குவதை பனை கல் பனைமரத்து கல்லாக இருக்கட்டும், தென்னை மரத்து கல்லாக இருக்கட்டும், அதை இறக்கி விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்காக அந்த கல் வியாபாரத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசிற்கு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம். தமிழகத்திலே இந்த ஆட்சி வந்த மூன்று ஆண்டுகளிலே மின்சாரத்தினுடைய கட்டணம் விண்தொட்டு விண்ணை தொடும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. இந்த மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும். அடிப்படையாக இரண்டு மாதத்திற்கு ஒரு தடவை கணக்கு எடுக்கின்றனர். இதனால் ஒரு இருநூறு மீட்டர் இருந்தால் அதற்கு ஒரு ப பதிவு, ஐநூறு மின் கட்டணம் மீட்டர் இருந்தால் அதற்கு ஒரு பதிவு. ஆனால் இரண்டு மாதங்கள் வைக்கின்ற காரணத்தினால் ஐநூறு அறுநூறு மீட்டர் வருவதனால் குறைந்தது ஒவ்வொரு குடும்பத்தினரும் ஏழாயிரம் எட்டாயிரம் கட்டக்கூடிய நிலை வருகிறது. அவர்களுடைய ஏழை குடும்பத்தினருடைய வாழ்வாதாரத்தை காக்க மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும். ஒரு மாதத்திலே கணக்கு எடுத்து மின் கட்டணத்தை கட்டுவதற்கான ஆவணத்தை இந்த அரசு செய்ய வேண்டும் என்று இங்கே வலியுறுத்துகிறோம். வங்கதேசத்திலே இந்துக்கள் படுகொலை செய்யப்படுகின்றனர். இந்துக்களுடைய ஆலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. இதையெல்லாம் இந்த அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். மத்திய அரசு இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்திலே வங்கதேசத்திலே பாதிக்கப்பட இந்துக்களுக்காக இங்கே இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் கண்டனத்தை தெரிவிக்கவில்லை. அதற்காக எங்களுடைய இந்து திராவிட மக்கள் கட்சி கண்டனத்தை தெரிவிக்கிறோம். தமிழக அரசு புதிய கல்வி ரெண்டாயிரத்தி இருபது கொள்கையை தமிழகத்திலே அமல்படுத்த உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த அரசிற்கு கோரிக்கை வைக்கிறோம். மட்டுமல்லாமல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் நாங்கள் அறிவுறுத்தியுள்ளோம்.
விரைவில் சட்டமன்ற தேர்தலுக்கு அனைவரையும் தயார்படுத்துவதற்கான கூட்டமாக இது இருந்தது. கடந்த தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் அவர்களுக்கு சில தொகுதியிலே வேலை செய்தோம். தற்போது நடக்கக்கூடிய தேர்தலிலே இந்து திராவிட மக்கள் கட்சியினர் வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து தேர்தலிலே இந்து திராவிட மக்கள் கட்சி தனித்து போட்டியிடுவோம். எங்களை போன்ற இந்து இயக்க தலைவர்களெல்லாம் ஆதரவுகளை திரட்டி போட்டியிடுவது என்று முடிவெடுத்துள்ளோம். அதற்கு எங்களுடைய இந்து திராவிட மக்கள் கட்சி தொண்டர்கள் அனைவரும் உழைக்க தயாராக உள்ளனர் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவிலே இந்த ஐயப்ப பக்தர்கள் இந்த கார்த்திகை மாதம் பிறந்து விட்டாலே பல கோடி பேர், உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும்னா பல கோடி பேர், தமிழகத்தில் கோடி மக்களுக்கு மேல்தான் ஐயப்ப பக்தர்கள் கடவுளை வணங்குகின்றனர். ஐயப்ப பக்தர் மாலை அணிந்து இந்த கோயிலுக்கு செல்கின்றனர். ஆனால் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த இசைவாணி என்ற ஒரு பெண்மணி ஐயப்ப பக்தர் ஐயப்பனை இழிவாக பேசி ஐயப்பன் கோயிலுக்கு நாங்கள் எல்லாம் தாடி வைத்த கிழவனுக்கு பேத்தி, நாங்கள் தீட்டாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு செல்லுவோம் என்று ஐயப்பனுடைய சக்தியை, ஐயப்பனுடைய எங்களுடைய இந்து மத கடவுளை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாள். அவளை கண்டித்து கைது செய்ய கோரி நாங்கள் வள்ளுவர் கோட்டத்திலே பன்னெண்டு பன்னெண்டு வியாழக்கிழமை என்று ஆர்ப்பாட்டம் செய்ய உள்ளோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உடனடியாக கைது செய்ய.
உடனடியாக இசைவாணியை கைது செய்யணும்னு நாங்கள் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். சின்ன சின்ன விஷயமாக பேசினா கூட உடனடியாக க கைது செய்யக்கூடிய இந்த அரசு, அர்ஜுன் சம்பத்தினுடைய மகன் அவர்கள் என்ன ஒரு பெரிய விஷயமாக பேசின மாதிரியெல்லாம் இல்லை. ஆனால் இங்கே பல கோடி மக்கள் வாழக்கூடிய மக்களினுடைய இங்க பாருங்க, எங்கள் கோட்டைசாமி என்கின்ற சிங்கம் கூட அங்கே ஐயப்பன் மாலையை அணிந்துள்ளார். ஆனால் இந்த ஐயப்பன் மாலையை அணிந்தவர்களை, என்னுடைய ஐயப்ப பக்தர்களுடைய மனதை துன்புறுத்திய, காயப்படுத்திய, மதக்கலவரத்தை உண்டாக்கும் நினைத்த இசைவாணியை இந்த அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.